வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அனைத்து இருசக்கர வாகனங்களிலும் ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் பொருத்தவும், இருசக்கர வாகனம் வாங்குபவர்களுக்கு 2 ஹெல்மெட்டுகள் வழங்கவும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. சாலையில் வேகமாக செல்லும் வாகனங்களை பிரேக் போட்டு நிறுத்தும் போது சக்கரம் சிக்கி கொண்டு வாகனம் சாலையில் சறுக்கி செல்லாமல் இருப்பதற்கான நவீன தொழில்நுட்பத்தை கொண்ட பிரேக் அமைப்புகள் ஆன்டி லாக் பிரேக்கிங் என்று அழைக்கப்படுகிறது. 125 சிசி திறனுக்கும் அதிகமான என்ஜின்களை கொண்ட இருசக்கர வாகனங்களுக்கு மட்டுமே ABS கட்டாயம் என்ற விதி உள்ளது. இதன் மூலம் விற்பனைக்கு வரும் 40% இருசக்கர வாகனங்கள் ஆன்டி லாக் பிரேக்கிங் அமைப்பு பொருத்தப்படாமலேயே உருவாக்கப்படுகின்றன. இந்நிலையில் தற்பொழுது அனைத்து இருசக்கர வாகனங்களுக்கும் ABS அமைப்பு பொருத்தப்படுவதன் மூலம் சாலையில் வேகமாக செல்லும் போது திடீரென பிரேக் போடும் போது பைக் இடறி விழுவது தவிர்க்கப்படும். மேலும் இதுபோன்ற விபத்துகளை ஆன்டிலாக் பிரேக்கிங் அமைப்புகள் 35% முதல் 45% வரை தடுக்கும் என்று ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. மேலும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் விற்பனையாகும் இருசக்கர வாகனங்களுடன் கட்டாயமாக 2 ஹெல்மெட்டுகள் வழங்கவும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவின் மூலம் சாலை விபத்துகள் தடுக்கப்படுவதோடு பொதுமக்களிடையே கூடுதல் சாலை விழிப்புணர்வும் ஏற்படும் என்று மத்திய அரசு நம்புகிறது.